உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இணையக்கூடிய அமைப்பு. அதாவது சுப கிரகங்கள் இருவரும் இணைந்து அவர்களை சனி வக்ர நிலை அடைந்து பார்க்கக்கூடிய பார்வையால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். அடுத்து புதன் ஒருத்தருடைய பேச்சாற்றலும் அவர்களது செயல்திறனும் உங்களுடைய தொடர்புகள் எங்கெங்கே நீங்கள் என்னென்ன கான்டாக்ட் வைக்கிறீங்களோ அது எல்லாமே அந்த தொடர்பு ப்ளஸ் பத்திரிக்கை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாளர்லேருந்து ஒரு பத்திர பதிவு, ஒரு டாக்குமெண்ட்ஸில் இருந்து கல்வி வரைக்குமே இந்த புதனுடைய ஆதிக்கம் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அப்போது இப்பேற்பட்ட புதன் புதனாகப்பட்டவர் ஒருத்தருடைய செயலையும் அடுத்தடுத்து முயற்சிகளையும் பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கக்கூடிய அறிவாற்றலை குறிக்க குறிக்கக்கூடியவர். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான். சுக்கிர பகவான்றது உற்சாகம், தன்னம்பிக்கை, அது மட்டுமல்லாமல் வசீகரம், ஒருத்தருடைய பேச்சு வசீகர கவர் பண்ணக்கூடிய அந்த டேலண்ட், ஈர்க்கக்கூடிய ஒரு டேலண்ட், அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு தொழில் சார்ந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருந்து இந்த புதனும் சுக்கிரனும் இணையும் பொழுது குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். எழுத்துத்துறையில் இருந்து கலைத்துறையில் நடனம் வரைக்குமே அவர்களது நடிப்பு வரைக்குமே எல்லா விதத்திலையுமே தனக்குண்டு ஒரு தனித்துவத்தை உண்டாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இவர்களது இணைவு மாபெரும் யோகத்தை உண்டாக்கும். ஒருத்தர் முதலாளியாக இருந்து தனக்கு கீழே இன்னைக்கு எத்தனையோ தொழிலாளிகளுக்கு வேலைகள் கொடுக்கணும்னா அதற்கு சனி பகவானது பலம் வேணும். சனி பகவானது பலம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. அப்பேற்பட்ட சனி பகவான் தனது சொந்த வீட்டில் நின்று அவர் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் ஏழாம் பார்வையில் பார்க்கக்கூடிய இந்த சனி பகவானும் அதே போல புதன் பகவானும் சுக்கிர பகவான் எப்பவுமே ரிஷப லக்னத்திற்கும் சரி துலாம் லக்னத்திற்கும் சரி சனி ஒருவனை யோககாரகன் சொல்லுவோம். அதே போலதான் மிதுனத்திற்கும் கன்னிக்கும் இப்பேற்பட்ட அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைவுகள், இந்த பார்வைகள் ஒன்றிணையக்கூடிய இந்த அமைப்பும் சுக்கிரனும் புதனும் என இருவரும் இணைக்கக்கூடிய இந்த கால அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட யோகத்தை அளிக்கும்னா அஷ்டலட்சுமி யோகம் சொல்லுவோம். சகல அம்சங்களும் கூடி வரக்கூடிய ஒரு நேரம், எல்லாவித மேன்மைகளையும் உண்டாக்கி உருவாக்கி மாபெரும் ஒரு திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய அமைவுகள். அந்த அமைவுகள் யாருக்கு இது முழுமையாக வேலை செய்யும், அது எப்பேற்பட்ட வேலையை உண்டாக்கும்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த sukran பிளஸ் bhudhan பகவானது இணைவும், உங்களது லாபஸ்தானத்தில் சொந்த வீட்டில் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் சனியும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதி சனி பகவானும் வக்கர நிலையில் நேரடியாக பார்க்கக்கூடிய இந்த பார்வையாலையும், அதே போல உங்களுடைய வேலை சார்ந்த இடத்திற்கு அதிபதி சனி பகவானையும் லாபஸ்தானாதிபதியும் இந்த சுக்கிர பகவானும் புதனும் மகா அஷ்டலட்சுமி யோகமா மாறி அவர்களது பார்வை அவ்விடத்தில் அந்த சனி பகவானை பார்க்கும் பொழுது மிகுதியான திடீர் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு அமைவுகள் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் உங்களுக்கு உண்டாகும். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு உண்டான ஒரு அருமையான சகல மேன்மைகளையும், ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், பல்வேறு விதமான பாதிப்புகளை நான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டும் இனம் புரியாத பயம், பதட்டம், வேதனை நிற்கக்கூடிய அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டேன். நான் போட்ட கணக்கு ஒன்று, ரிஸ்க் எடுத்து இன்னைக்கு நான் நல்ல முயற்சியை நோக்கி வந்த காலகட்டங்களில் வளர்ச்சியை நோக்கி நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய நேரத்தில் கடந்த அஞ்சு வருஷத்தில் நான் சந்தித்த இந்த சரிவுகளால் இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியலையே அப்படின்ற மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, கவலைகள் வேண்டாம். நூறு சதவீதம் இந்த காலகட்டங்களில் ஒவ்வொருத்தரும் அவர்களது துறையில அவர்கள் எந்த இலக்கை நோக்கி பயணம் பண்றீங்களோ அந்த இடத்துல கண்டிப்பா சாதிக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த சுக்கிர பகவானும் bhudhan பகவானது இணைவு மாபெரும் யோகத்தை உண்டாக்கக்கூடிய அமைவுகள் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதுலேயும் வக்ரசனி ஆல்ரெடி திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றங்களை தரக்கூடிய அமைவுகளும் இந்த இடத்துல உண்டாக போகுது. ஏன்னா மேஷராசி என்பர்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, யதார்த்தம், தன்னம்பிக்கை நிறைந்தவங்க, தன்னால வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்களை கை காட்ட முடியாது. வாழ்கிற வாழ்க்கையில உதவி செய்யலனாலும் பரவாயில்லை, நாம யாருக்கும் உபதிரியமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க. எதுலேயுமே நேர்மையை இறங்கி செயலாற்றக்கூடிய ஒரு அருமையான திறமையும் நுணுக்கமும் கொண்டவங்க நீங்க. அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்த உழைப்பாளிகளாகப்பட்ட நீங்க என்னன்னே தெரியல, நீங்கள் வெளிப்படையாக பேசுனதும் சரி, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி நீங்கள் வாழ்ந்ததுலையும் சரி, ஏன் உங்களுடைய உறவு முறைகள் இன்னைக்கு நீங்கள் அவங்க கஷ்டத்தை நம்மக்கிட்ட பகிரும் பொழுது கஷ்டத்தில் இருக்கிறாங்களேன்ட்டு நீங்கள் உதவி இருக்கீங்க. ஆனால் அப்போ அது உதவி நினச்சிங்க, இப்போ தான் தெரியுது அவங்களுடைய பேச்சுக்களால் உங்களை அவங்க சுயநலத்துக்கு பயன்படுத்தி இன்னைக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இன்னைக்கு நல்லா இருந்த காலகட்டங்களில் பழகன பழக்க வழக்கத்துக்கும் தன்னுடைய கூட பிறந்த அந்த பந்தத்துக்கும் தன் குடும்பத்துக்காகவும் எவ்வளவோ விட்டு கொடுத்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவங்களுக்கு உதவி செய்யணுன்ட்டு உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய உழைப்பையும் அவங்களுக்காக எவ்வளவோ பண்ணீங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய வேலையை காட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட மன அழுத்தங்களை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் இது ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிருந்தா பரவாயில்லையே, இன்னைக்கு நாம் நல்லா இருக்கிற நேரத்தில் கஷ்டங்கள் எல்லாமே அவங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி இன்னைக்கு நாம வேத நாம் அடுத்த கட்டத்துக்கு அடியெடுத்து வைக்கிற நேரத்தில் ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சு சம்பாதிச்ச பணமும் உழைப்பும் ஊதியமும் எல்லாமே பறிகொடுத்து நிற்கக்கூடிய நிலையில இருக்கிறோம் என்ற ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாகி நிற்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள், கவலைகள் வேண்டாம். நூறு சதவீதம் மீண்டும் நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. இன்னைக்கு வேணா உங்களை சுயநலத்துக்கு பயன்படுத்தி இருக்கலாம். கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய நட்பு கிடைக்கலையே நினைச்சு வருத்தப்படக்கூடிய காலம் வரக்கூடிய அமைவுகள் அடுத்தடுத்து உங்களுக்கு இருக்குது. அதனால் முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகள் அலை அளி அதாவது அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுக்கு இருக்குது. ஆக மேஷராசி அன்பர்களுக்கு முதலில் தொழில் ரீதியில் நீங்கள் பாதிக்கப்பட்டு தொழில் ரீதியில் பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாகி இன்னைக்கு அந்த தொழிலில் வந்த வேகத்துக்கு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்புகள் இருந்தும் அதில் சரிவுகளை சந்திச்சு சில பண நெருக்கடிகளில் நிற்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு சுக்கிர பகவான் தன பணம் செல்வம் தனம் மகாலட்சுமி அமைப்பு உடைய அந்த சுக்கிர பகவானாலையும் அறிவாற்றல் கொண்ட புதன் பகவானாலையும் உங்களுடைய சாதுர்த்தியத்தினால நிறைய மேன்மைகளையும் அற்புதமான வாய்ப்புகளையும் பயன்படுத்தி வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தொழிலில் மிகச்சிறந்த வேகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக சனி வக்கர நிலையும் இந்த கிரகங்களுடைய அமைவுகள் உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய கால அமைப்பாக இது இருக்கும். இன்னும் வரவு செலவு உங்களுக்கு நட்பு ரீதியிலையும் உங்களை சார்ந்தவங்களுடைய ரீதியிலையும் உங்களை வந்து அடையக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வருவாய் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய புதனுடைய ஆதிக்கத்தினால வேலையில் இருக்கிறவங்களுக்கு இத்தனை நாளாக நம்மளோட திறமை இல்லாதவங்க, எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க இன்னைக்கு நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஆனால் நாம் உண்மையாக உழைச்சி பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட், அறிவு, ஆற்றல், திறமை எல்லாம் மேன்மை இருந்தும் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு அடியெடுத்து வைக்க முடியலையேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வருத்தம் நீங்கி ஒரு நல்ல நிம்மதி அடையக்கூடிய அளவுக்கு வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் மேஷராசி என்பர்களுக்கு இரண்டாம் தனஸ்தானாதிபதியும் அவர் தான், ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் அவர் தான். இத்தனை நாட்களாக உங்களுக்கு மேல் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளுடைய பார்வை உங்கள் மேலே விழுந்து உங்களை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைவுகள் இந்த இடத்துல உண்டாக போகுது. கடந்த காலகட்டங்களில் செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டீங்க, வேலையில பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சீங்க. அது மட்டும் அல்லாம மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்க பாதிக்கப்பட்டீங்கன்னு சொல்லலாம். அப்போ தொழில் ரீதியிலையும் ஒரு உயர்வான நிலையை அடைய போறீங்க. பார்ட்னர் சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. தொழிலை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக போகுது. வேலையில ஒரு நல்ல மாறுதல்கள் கிடைச்சி மனநிறைவு உண்டாக போகுது. குறிப்பா sukran கலஸ்தரக்காரகன், ஒருத்தருக்கு திருமண சார்ந்த மேன்மைகள் அமையணும்னா அதற்கு சுக்கிர பகவான் மேன்மைகள் வேணும். அப்போ நூறு சதவீதம் மேஷராசி என்பர்களுக்கு ஒரு புறம் குரு பகவான் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் நின்று, உங்களுக்கு மறுபுறத்தில் இந்த சுக்கிர பகவானது மேன்மை உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால நூறு சதவீதம் திருமண மேன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து கடந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு முறையும் முயற்சி எடுத்து அந்த திருமண ரீதியில பல்வேறு விதமான தோல்விகளை சந்திச்சு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிருந்தீங்க. அதுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய sukran பகவானால உங்களது புத்திர விருத்தி, சந்தான விருத்தி எனக்கு கிடைக்கல, புத்திர பாக்கியம் எனக்கு உண்டாகல நினைச்ச உங்களுக்கு நூறு சதவீதம் அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில புத்திர நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுபகாரியங்கள் சுப விஷயங்கள் நடக்கலையே அமையலையே நினைச்சு வருத்தத்துல இருந்த உங்களுக்கு கண்டிப்பா அந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அமைய போகுது. மேலும் வேலை, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையலையே, அவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாகலையே நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா அதை சார்ந்த மேன்மைகளும் கிடைக்க போகுது. மொத்தத்துல குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய மனபாரங்கள் நீங்கி, கடன் சுமைகள் நீங்கி, மனசுல இனம் புரியாத மன அழுத்தங்கள் எல்லாமே விலகி ஒரு புத்துணர்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய அருமையான ஒரு மேன்மைகள் இந்த அஷ்டலட்சுமி யோகத்தால, இந்த கிரக அமைவுகளால, இந்த பார்வையால மாபெரும் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அது மட்டும் அல்லாம உங்களது வாழ்க்கையில உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. குறிப்பா உங்களுக்கு ஷோல்டர் பெயின்ல இருந்து லெஃப்ட் ஹேண்டு கை வரைக்குமே பாதிப்புகள் இருந்திருக்கும். அதுலேயும் முதுகு வரைக்குமே இந்த பாதிப்புகள் பாதிச்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பாதம் கண்ட அந்த கால் அந்த முழங்காலிருந்து குதிகால் வரைக்கும் அந்த பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இது எல்லாத்திற்குமே ஒரு நிரந்தர தீர்வுகள் தானாகவே சரியாகக்கூடிய ஒரு கால அமைப்பாக இருக்கும். சிலருக்கு அதற்குரிய ஒரு வைத்தியம் உங்களுக்கு மருத்துவ மேன்மைகள் கிடைச்சி அதை சார்ந்து உங்களுக்கு அது நலன் அடையக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா கனரக வாகனங்கள், அதுவும் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் வெளிநாடு போக முடியாமல் இருக்கிற நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு அதற்குரிய மேன்மைகளும் கிடைக்கும். மருத்துவத்துறை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களும் சரி, அறிவியல் ரீதியில் புது கண்டுபிடிப்புகளுக்கு உண்டான மேன்மைகளை உண்டாக்குறவங்களுக்கு இது ஒரு திடீர் திருப்பமும் திடீர் யோசனைகளும் திடீர் ஒரு அரிய ஒரு மேன்மைகளும். சாதாரண இடத்துல இருந்திருப்பீங்க, திடீர்னு உங்களுடைய கண்டுபிடிப்பு மாபெரும் உச்சத்தை தொடக்கூடிய அருமையான பிரபல யோகம் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக முயற்சிகள் பலப்படுத்தினால் களத்து கலைத்துறையில இருந்து மருத்துவத்துறையில இருந்து ஆசிரியர் பணியாற்றக்கூடிய, ஏன்னா அந்த bhudhan அதற்குரிய மேன்மைகள் இல்லையா, அப்போ இது எல்லாமே உங்களை டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அருமையான மேன்மைகளாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறேன், நல்ல வளர்ச்சி அடைஞ்சு நல்ல முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புகளோட வந்தேன், நல்ல எதிர்பார்ப்புகளோட நல்லா தான் போயிட்டு இருந்தது. நம்பி கெட்டேன், நம்பி பாதிக்கப்பட்ட மற்றவங்களை நம்பி இறங்கி இங்கே என்ன நடந்ததுன்னே தெரியல, எல்லாமே இன்னைக்கு பிளாக் ஆகி நிற்குது, அடுத்த கட்டத்துக்கு போக முடியலையே நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வருத்தத்திலிருந்து மீண்டும் வெளியில வந்து ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பல பேருக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு உங்களுடைய கல்விக்கேற்ற வேலை அமைஞ்சு எல்லா மேன்மைகளும் அமைஞ்சு மனசுக்கேற்ற வாழ்க்கை அமையுமான்ட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் கூடி வந்து நினைச்ச வாழ்க்கை அமைஞ்சு என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அது ட்ராப் ஆகி பிடிச்ச வாழ்க்கையை இன்னைக்கு பிளாக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இஷ்டப்பட்டது கிடைக்கலேன்ற வருத்தம் வேண்டாம், எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கத்தில் உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மைகள் கிடைக்க போகுது. முயற்சியை பலப்படுத்தினால் முடியாத காரியத்தை கூட முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த இருபத்தி ஒரு நாட்கள் உங்களுக்கு அமையும். அதனால் நூறு சதவீதம் வெற்றி அளிக்கக்கூடிய காலம் நினைச்சி முழுமையாக உங்களுடைய கால நேரத்தை வீணாக்காம இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும்.
இது நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பக்கபலமாக இருக்கின்றதும், அதனுடன் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த பரல்கள், இந்த sukran பிளஸ் bhudhan, இந்த சனி பகவான் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கான்றது பொறுத்தே இந்த அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு அமைஞ்சு வருன்றது பொறுத்து இந்த பலன்கள் இன்னுமே ஒரு அஞ்சு பரலுக்கு மேலே, ஒரு மூணுக்கு மேலே, நாலு அஞ்சு ஆறு ஏழு பரல்களெல்லாம் இருந்துட்டா இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. அதுதான் உங்களுக்கு ஆகச் சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போகிறீங்க. நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சு பல பேருக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பீங்க. ஆக மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.